அந்த ஞானஸ்நானம் எடுத்தது மாத்திரம் கிடையாது. எட்டாம் வசனம் சொல்லுது, மனம் திரும்புதல் கேட்ட கனிகளை கொடுங்க. பகல் வாசம் ஞானஸ்நானம் எடுத்தது மாத்திரம் கிடையாது, மனம் திரும்புதல் கேட்ட கனிகளை கொடுங்க. அன்பு, சமாதானம், சந்தோஷம், நற்கிரை, நற்கிரியை, இச்சை அடக்கம், கனி கொடுக்க வேண்டும். எது விடாம சொல்றீங்க? ஹல்லேலூயா. மனம் திரும்புதல் கேட்ட கனி கொடுக்க வேண்டும். ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்களா? ஞானஸ்நானம் எடுத்துறோம். திருவிருந்து பங்கு பெறீங்களா? பங்கு பெறோம். திருவிருந்துல இங்கேயும் கப்பு வாங்கி குடிக்கிறோம். வீட்டுல போயிட்டு இவ்வளவு பெரிய கப்புல வாங்கி இப்படி குடிக்கிற சொல்லிட்டு அப்படி பண்ணக்கூடாது. அது மனம் திரும்புதல் கேற்ற கனி கிடையாது. கோடாரையானது வேறு அண்டையில வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் கனி கொடாத மரம் எதுவோ அது வெட்டப்பட்டு எரிகின்ற அக்னியில போடப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனியை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனியை கொடுக்க மாட்டாது. கெட்ட மரம் நல்ல கெட்ட நல்ல கனியை கொடுக்க முடிய முடியாது. நம்ம எல்லாம் நல்ல கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். மனம் திரும்புதற்கேற்ற கனிகள் வாழ்க்கையில் உண்டாக வேண்டும்.